ஸோ ஹாய், இன்னைக்கு நம்ம வந்து நம்ம தம்பிக்கு அறுசுவை பற்றி தான் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அறுசுவைக்கு ஒரு ஒரு பொருளையும் வச்சு அதை பற்றி அவன் டேஸ்ட் பண்ண சொல்லி அவனுக்கே நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ அது என்னென்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வேப்பெண்ணெய், கசப்புக்காக வேப்பெண்ணெய் எடுத்திருக்கோம். அடுத்து பாக்கு, துவர்ப்புக்கு எடுத்திருக்கோம். உப்பு உவர்ப்புக்கு எடுத்திருக்கோம். மாங்காய் புளிப்புக்கு எடுத்திருக்கோம். சர்க்கரை இனிப்புக்கு எடுத்திருக்கோம். கடைசியாக மிளகாய் தூள் காரத்துக்கு. இதெல்லாம் கொடுத்து நம்ம தம்பியை டேஸ்ட் பண்ண சொல்லி அவன் எனக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க. ஹாய் சொல்ல எல்லாருக்கும். சரி, உன் பேர் என்ன? இதை மட்டும் பொறுமையாக சொல்றியே. சரி, இங்கே இருக்க எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா?
ஒன்று.
சரி, சாப்பிடலாமா? ம், இங்கே பாரு பாரு தீபா, நம்ம சக்கரை சாப்பிடு, இந்த சாப்பிடு.
விடுமா, வேற ஏதாவது சுச்சுவேஷன்ல எடுத்துக்கலாம்.
அம்மா, எனக்கு தேவையில்லம்மா.
எப்படி இருக்குது மிளகாத்தூள்? காரம் மாத்துதோ அச்சோ.
தோணுது.
சரி, அப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாமா? இந்தா, எப்படி இருக்குது? இனிப்பாத்துதா? அப்போ இது காரமாக இருக்குது, இது இனிப்பாக இருக்குது. ஸோ மிளகாத்தூள் என்னது? காரமாக இருக்கும், இது இனிப்பாக இருக்கும். சரி, இப்போ அடுத்து நம்ம மாங்காவை சாப்பிட்டு பார்க்கலாமா? ஐயோ, என்னது? ஆ, மாங்காவை சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிடு. நல்லா இல்லையா? இது புளிப்பாக இருக்கும்.
நல்லாவே இல்லை.
கார்ப்பு, இனிப்பு, புளிப்பு. சரி, நம்ம இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாமா? உப்பு. ஆ, எப்படி இருக்குது?
தோணுது.
நல்லாவே புளித்துதா? உவக்குதா? புளிக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது, இது உவர்ப்பு. உப்பு உவர்க்கும். சரி, இப்போ நம்ம இந்த பாக்கு சாப்பிட்டு பார்க்கலாமா? கொஞ்சமாக அது பிக்க முடியல. ஆ, சாப்பிட்டு பாரு. எப்படி இருக்குது? துவப்பா இருக்குதுல்ல? ஈ சி சி சி, நல்லா இல்லை தானே? சரி, அப்போ அதை கொடுத்துடு. சரி, அதை அப்படியே கலக்கிட்டோம். இப்போ நம்ம வேப்பெண்ணெய் சாப்பிட்டு பார்க்கலாமா? கசப்பாத்துதுல? அப்போ காரம், இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கசப்பு. கசக்குது இது. இதை சாப்பிடக்கூடாது. நம்ம இந்த சக்கரை கடைசியாக சாப்பிட்டுக்கலாம். சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லிடு. ம். ஸோ நான் என் தம்பிட்டு சும்மா தான் சொன்னேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே அறுசுவையும் உண்டு மகிழுங்கள். பை.